அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். டிஆர்பி டெட் எழுதும் மாணவர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த மாதம் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் தற்பொழுது கவர்மெண்ட்டு ஆசிரியர் த தேர்வு வாரியமானது கோடிங் சீட் தயார் பண்ண டெண்டர் விட்டிருக்கு அப்படின்ற தகவல் இன்று நாளிதழில் வ வந்தது பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டுக்கான தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வு வரும் என்பதை இந்த நாளிதழ் மூலம் இன்று வெளியான தகவல் வைத்து பார்க்கும் பொழுது நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்தே தீரும் என்பது தெளிவாகியுள்ளது. அதனால் T R B TET paper one paper two எழுதும் மாணவர்களுக்கு இந்த ஆசிரியர் தினத்த இன்று ஒரு நல்ல தகவல் கிடைத்துள்ளது. ஸோ அதனால் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான ப்ரிப்ரேஷன் பண்ணும் மாணவர்கள் இன்னும் நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ண ஆரம்பிங்க. அதே போல் யூனிக் அகாடமியில் டைரக்ட் கிளாஸ் இருக்குது. அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் மற்றும் மாதிரி தேர்வுகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் ஒரு நல்ல ஆசிரியராகலாம். கவர்மெண்ட் ஆசிரியராக இருப்பவர்களுக்கும் ப்ரைவேட் ஆசிரியராக இருப்பவர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் Unique Academy சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசாங்க ஆசிரியராக ஆக கனவுள்ள மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி இப்பொழுது இருந்து படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா இந்த டைமு நியமன தேர்வு ரொம்ப கம்மியாக எழுதியிருந்தாங்க. அதாவது டெட் பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி ஏழாயிரம் பேர் தான் அந்த டோட்டல் வேக்கண்ட்டு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பேப்பர் ஒன்றில் வந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்போ டிஎன்பிசிலாம் பார்த்தோம்னா குரூப் ஃபோரில் இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. ஸோ இதில் பாருங்கள், வெறும் முப்பத்தி ஏழாயிரமும் இருபத்தஞ்சாயிரம் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ டெட் பாஸ் பண்ணால் உங்களுக்கு அரசாங்க வேலையானது வெகு ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த பாசிபிலிட்டிஸ் ரேஷியோஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடியது ஆசிரியருக்கு. அதனால் ஆசிரியர் ஆகணும்னு கனவுள்ளவர்கள் ஃபஸ்ட்டு இந்த TET paper one and two முடித்தவர்கள் பேப்பர் ஒன்னா பேப்பர் டூ நீங்கள் எழுதி பாஸ் பண்ணிங்கன்னா தான் அடுத்தது கவர்மெண்ட் வேலைக்கு இன்னொரு தேர்வு எழுதி நீங்கள் வந்து வேலைக்கு போக முடியும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தகுதி தேர்வுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வு நடந்தது, இருபத்தி மூணு நடக்கவில்லை. இருபத்தி நாலில் கண்டிப்பாக இந்த ஏற்கனவே டிஆர்பி ஷெட்யூலில் வந்து கொடுத்துருந்தாங்க, ஏப்ரலில் வரும் அப்படின்னு இருந்தது. பட் லேட் ஆகிட்டது. இப்போ தான் வந்து அதுக்கான அந்த கோடிங் சீட்டான டெண்டரு விட்டிருக்காங்க அப்படின்ற தகவல் இன்று நாளிதழில் வெளியாகியுள்ளது. ஸோ அதனால் வந்து வரும் என்பதை நீங்கள் இனிமேல் வந்து வருமா வராதா அப்படின்னு கே கேள்வி எழுப்பாமல் வந்துடும் அப்படின்ற முழு தைரியத்துடன் இந்த தேர்வு எழுதி வெற்றி பெறுவதற்கு இப்போருந்தே தயாராகலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.